அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் சொல்ல போகிற நாயன்மார் யாருன்னு கேட்டிங்கன்னா இளையான்குடி மாறர். இவரோட ஊர் பேர் தான் இளையான்குடி. இந்த இளையான்குடின்ற ஊர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. இளையான்குடியில் பிறந்த இவர் ஒரு மிகப்பெரிய வேளாண்மை செய்கிற குடும்பத்தில் பிறந்து அதன் தலைவராக விளங்கியவர். தெருவில் யார் வந்தாலும் அவரை சிவனடியாராக பாவித்து அவருக்கு அமுதிட்டு சந்தோஷப்படக்கூடிய மனப்பான்மை உடையவர். அதையே தன்னுடைய வாழ்நாள் லட்சியமாகவும் கொள்கையாகவும் கொண்டவர். யார் அந்த தெருவில் வந்தாலும் அவர்களுக்கு உணவு படைத்தார். அள்ளி அள்ளி போட்டால் எவ்வளோ பெரிய சொத்தாக இருந்தாலும் கரைஞ்சு தான் போகும். அப்படி எல்லா சொத்துக்களும் கரைந்த பட்சத்துலையும் ஊரை சுற்றி கடன் வாங்கினாலும் வந்தவங்க அனைவருக்கும் அமுது படைச்சார். அப்படி இருக்கையில் ஒரு ராத்திரி வேளை ஒரு அடியவர் தான் வீட்டுக்கு உணவருந்த வந்தார். அந்த அடியவருக்கு கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லைன்னா கூட அன்னைக்கு வயலில் நட்டு வச்சிருந்த நெல் விதைகளை எடுத்துட்டு வந்தார். அப்புறம் விறகுக்கு வேணுன்றதுக்காக தான் வீட்டு கூரையவே பிரித்து விறகாக கொடுத்தாரு. அப்புறம் ராத்திரி வேலைன்னு பார்க்காம கீரைகள் வேரோட தான் பிணியவே அறுக்கக்கூடிய வேர் மாதிரி கீரையில் இருக்கிற அனைத்து வேர்களோடையும் பறிச்சுட்டு வந்து தான் மனைவியிடம் கொடுத்து உணவு அமுது படைக்க சொன்னார். அவங்களும் அவர் சொன்னதை அப்படியே செஞ்சாங்க. செஞ்சுட்டு வாசலில் இருக்கிற அடியவருக்கு சென்று அமுது படைக்கலான்னு போய் பார்த்தா அங்கு ஜோதி வடிவமாக இருந்தார் அந்த அடியவர். அப்போ தான் தெரிஞ்சது வந்தவர் பரம்பொருளான சிவன்தான். அப்போது சிவபெருமான் சிவன் அடியார் அப்படின்ற நாமத்தில் இருப்பவங்களுக்குன்னு இல்லாமல் அனைவருக்கும் எந்த ஒரு உயிரிடமும் பாரபட்சம் பார்க்காம அமுது படைத்தனால அவரை என்னோடு வந்து வாழ்க அப்படின்னு உடனடியாக கூப்பிட்டுட்டே போயிட்டார். Please subscribe my channel.